ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா வெண்பொங்கல் தான் செய்ய போறோம். பாத்தீங்கன்னா இதுல நம்ம இந்த டம்ளர்ல ஒரு ஒன்றரை டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ரெண்டையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்ப இதுல ஒரு டம்ளருக்கு மூணு கப் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாருங்க, தண்ணி சேர்த்தாச்சு. இப்ப இதோட நம்ம கொஞ்சமா உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்ப இதை ஒரு கிண்டி கிண்டி விட்டு குக்கர் மூடி வச்சு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். பொங்கல் வெந்துருச்சு. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம தாளிச்சு எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சிட்டோம். இப்போ இதுல நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் பாருங்க, நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இதோட நம்ம கடுகு, ஜீரகம், மிளகு வந்து ரெண்டா உடைச்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா முந்திரி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சு நம்ம பொங்கல்ல கொட்டிக்கலாம். எல்லாம் இதோட சேர்த்து கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம வெண்பொங்கல் வந்து நல்லா டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.